மலேசியாவில் கேஎல்னு சொல்லுவாங்க, கோலாலம்பூர், தேர் கேபிட்டல் சிட்டி. அதுலேருந்து ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ் தள்ளி டிரைவ் வண்டியெல்லாம் போகும், மேஜர் ரோட்லேயே இருக்காது. ஒரு பெரிய கேவ் இருக்குது, that's called Batu caves. ஒரு 400-500 படி ஏறி போக வேண்டியிருக்கும். கீழே ஒரு கோயில் இருக்கும், படி ஏறி மேலே போகணும். போனால் உங்கள் அமர்நாத் கேவெல்லாம் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு பெரிய கேவ், அதாவது நம்ம கொடிமரத்துலேருந்து பின்னால் இருக்கிற இடம் வரைக்கும் இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கேவ் இருக்கும். அண்டு ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும் அந்த கேவில் ஒரு கார்னரில். அங்கே 2 மைல் ஒரு வேல் வச்சுருப்பாங்க. ஸோ அக்கார்டிங் டு மீ, அந்த மலைக்குள்ளே இருக்கிற பெரிய குகைக்குள்ளே இன்னொரு சின்ன குகை இருக்குது. அதில் முருகருடைய ஒரிஜினல் கோயில் இருக்குது. அது யாரும் போகக்கூடாதுங்கிறதுனால அந்த சின்ன குகை கிட்ட அந்த மாதிரி அடைச்சிட்டு வேலு மயில் வச்சுருக்காங்க, உள்ளே இருக்குது. ஆனால் மலேசியாக்காரங்களுக்கு தைப்பூசம் ரொம்ப பெரிய விழா. அவங்கெல்லாம் விரதம் இருந்து அலகு குத்திக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு அந்த 10 கேவ்ஸ்க்கு போய் அந்த முருகனுக்கு அங்கே இருக்கிற வெளியில் இருக்கிற முருகனுக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா அங்கே படிக்கிற எல்லா பிள்ளைங்களையும் அங்கே கூப்பிட்டு அவங்களுக்கு கல்வி யாகம்னு ஒன்று நடத்துவாங்க. அவங்கெல்லாம் நிறைய படித்து மார்க் வாங்கணுன்றதுக்காக அங்கே இருக்கிற இந்து சமயத்துக்காரங்க பத்துக்கு கீழே ஒரு பெரிய அளவுக்கு கல்வி யாகம் பண்ணுவாங்க. And it's like any other cave, like your Amarnath cave, இல்லை நைனிடால் பக்கத்தில் பாதாள புவனேஸ்வர்னு ஒரு கேவ் இருக்குது. அண்டு நிறைய கேவ்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அது ஒரு கேவ், அவ்வளோதான். ஆனால் உள்ளுக்குள்ளே இன்னொரு சின்ன கேவில் முருகர் இருக்கார். மலேசியாவில் இருக்கிற தமிழர்களை பொறுத்த மாத்திரம் அது ரொம்ப விசேஷமான இடம். அவங்க அங்கே தான் அவங்களுடைய நேர்த்தி கடன்கள்லாம் செய்கிறாங்க. ப்ளஸ் கோலாலம்பூர் ஹெட் குவார்ட்டர்ஸ் கிட்டேயே இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸி ஜனங்களுக்கு போக வர அதெல்லாம். அது போக மலேசியாவில் இன்னும் நிறைய கோயில் இருக்குது முருகருக்கு. அங்கே வந்து பினாங்கில் மேலே தண்ணீர் மலை கோயில்னு ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்ப பழைய காலத்து கோயில். அதுக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது, தோகமலைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து இது போகும், எலக்ட்ரிக் கேபிள் கார் மாதிரி போகும். அங்கே மேலே போகணும். அங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. நிறைய இடம் இருக்குது. ஒரு போகிற வழியில், தைப்பிங் போகிற வழியில் ஒரு குகை கோயில் இருக்குது, அந்த காலத்துது. சாப்பாடெல்லாம் கூட போடுறாங்க அங்கெல்லாம். அண்டு ஈப்போன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஈப்போ வந்து ஃபுல்லாகவே மலைங்க, மலையில் குகைங்கெல்லாம் இருக்குது. அந்த குகையிலையும் சில முருகன் கோயில்கள்லாம் இருக்குது. ஸோ மலேசியா வந்து முருகனுக்கு ரொம்ப வேண்டிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிற இடம். They have faith. Even Chinese have all this prayer faith. அவங்கெல்லாம் போகிறாங்க, முருகன்கிட்ட போகிறாங்க, வராங்க. அண்டு மலேசியா பொறுத்த மாத்திரம் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அங்கே வந்து ஜாதி கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஜாதி வச்சு அடிச்சுக்கணும் இல்லை, மலேசியாவில் ஜாதியெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் அங்கே இருக்கிற டீ எஸ்டேட்டில், ரப்பர் எஸ்டேட்டில், அந்த பாம் ட்ரீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக தோட்ட தொழிலாளிகளாக 3 தலைமுறைக்கு முன்னால் இந்தியாவிலேருந்து போனவங்க. அங்கே போய் நிறைய கிராஸ் ஆயிடுச்சு. இந்த ஜாதி அந்த ஜாதியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கலந்துருச்சு. அதனால் அவங்களுக்கு ஜாதியை பற்றி பெரிய கன்சர்ன் கிடையாது. இப்போது யாரும் கொஞ்சம் பேர் தான் ஜாதியெல்லாம் பார்க்குறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்து மலேசியாவில் வந்து அரேஞ்சு மேரேஜஸ் கிடையாது. ஒரு பொண்ணு பையன் லவ் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் சொன்னால் போகிறோம், அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. நீ ஏன் லவ் பண்ண அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. அண்ட் எல்லாமே அங்கே அலௌடு லவ் மேரேஜஸ் தான். அண்ட் இது ரெண்டாவது விஷயம் மலேசியாவில். மூணாவது, எல்லா மலேசியா கோயில்கள்லையும் சாப்பாடு போடுவாங்க. ரொம்ப நல்ல விஷயம், பாராட்டத்தக்க விஷயம். எந்த கோயிலில் நீங்கள் போனாலையும் ஒரு விழா ஆச்சுன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. கோயில்களெல்லாம் நல்லாவே பராமரிக்கிறாங்க, பக்தர்களெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அண்டு மலேசியா பூரா நிறைய கோயிலுங்க இருக்குது. இந்து கோயில்களும் இருக்குது, சைனீஸ் கோயில்களும் இருக்குது. அண்டு சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டுலேயே டைல்ஸ் எல்லாம் போட்ட ஒரு சைனீஸ் புத்தா டெம்பிள் இருக்குது, சிங்கப்பூர் ப்ராப்பரில் இருக்குது. அண்டு மாரியம்மா கோயில் இருக்குது. And then you have Ramar கோயில், வெங்கடாஜலபதி கோயில். சிங்கப்பூர் ஃபுல்லாக நம்ம இந்து கோயில் நிறையவே இருக்குது. There is area call Little India. அங்கே போனால் எல்லாமே இந்து ஃபுட்டு, இந்து கோயில் எல்லாம் தான் இருக்கும் அங்கே. மலேசியாலையும் அந்த மாதிரி தான். கேஎல்ல ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, சரவணபவன்லேருந்து இருக்குது. ஆனால் அது ஒரிஜினல் சரவணபவன் இல்லை. அங்கே இருக்கிறவங்க ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி எடுத்து செய்கிறாங்க. அண்டு இருக்கு. ஆனால் இந்த சாந்தானந்த சாமின்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் கூட ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க. மெட்ராஸில் மவுண்ட் ரோட்டில் ஆரம்பித்தாங்க இல்லையா, அன்னலக்ஷ்மின்னு சொல்லி, அதே மாதிரி அங்கேயும் வச்சுருக்காங்க. So buffet type, you can put any money you want and eat whatever you want and come. And Malaysia is a very beautiful country, really beautiful country. ஏன்னா அப்படி ஒரு பச்சை பசுமையாக இருக்கும். ஜனத்தொகை வந்து 20 கோடி தான். அவ்வளோ ஐலண்ட்ஸ் இருக்காங்க. அண்டு முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா Johor Bahru, and then Malacca, then Kuala Lumpur, Seremban, and then Ipoh, Penang, அப்புறம் சாபா சாரவான்னு சொல்லி செப்பரேட்டாக 2 ஐலண்ட்ஸ். இதெல்லாம் மலேசியாவில் பார்க்கக்கூடிய இடங்க. எல்லா இடமும் ரோடு சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் ரோட்ஸு. வீடெல்லாம் ரொம்ப கட்டி விட்டுருக்காங்க. அண்டு வீடு வசதிகள் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் Malaysia is very famous for housing. And நம்ம ஆளுங்க நிறைய பேர் அங்கே போய் வாங்குறாங்க. அதனால் Malaysia is a very beautiful country. And இன்கம்னு பார்த்தா நம்மளை விட அவங்க நல்லாவே சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா அங்கே வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் மலேசியாவில் ஹோட்டல் நடத்துகிறவங்கெல்லாம் இந்தியாவில் வந்து பொண்ணு எடுப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ஆளுக்கு ஸ்டாஃப்க்கு இந்தியாவில் பொண்ணு எடுப்பாங்க.
அண்டு நிறைய வேலைங்க கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கும் வேலை கிடைக்கும். வயசானவங்களாக இருந்தாலும் கிடைக்கும், சின்னவங்களாக இருந்தாலும் கிடைக்கும். பட்டு சிங்கப்பூருடைய பணம் வந்து 52 ரூபா சேர்ந்தா ஒரு சிங்கப்பூர் டாலர். மலேசியாவில் 16லேருந்து 18 இந்திய ரூபாய் சேர்ந்தாக்கா ஒரு மலேசியன் ரிங்கட். ஆனால் நீங்கள் சிங்கப்பூரில் $1500 சம்பாரிச்சிங்கன்னா உங்கள் சம்பளம் 75,000. அதே 1500 வெள்ளி இங்கே சம்பாரிச்சிங்கன்னா 30,000. அதுக்கேற்ற மாதிரி விலைவாசியும் கம்மியாக இருக்கும். நிறைய பேர் சிங்கப்பூரியன்ஸ் மலேசியாவில் வந்து ஜோஹர் பாரு சைட்லலாம் வீடு கீடெல்லாம் வாங்கிடுவாங்க. வீக்கெண்டில் வந்து இங்கே தங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா Malaysia is famous for food also. And அது கவர்மெண்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, இங்கே எல்லா விலைவாசி கம்மியும் சிங்கப்பூரில் ஜாஸ்தி. ஆனால் நீங்கள் பார்டரை தாண்டி போகிற போது இவ்வளோ தான் உன் டேங்கில் பெட்ரோல் இருக்கணும், இதுக்கு மேலே நீ வாங்கின்னு போகக்கூடாது அப்படிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா மலேசியா ப்ராடக்ட் பூரா சிங்கப்பூருக்கு போயிடுச்சுன்னா அவங்க எக்கானமி ஊழ்ந்துருன்னு சொல்லிட்டு. அண்டு மலேசியா விலைவாசிக்கு அவங்க கொடுக்குற சம்பளம் ஓகே. ஸோ ஒரு குடும்பத்தில் 4 பேர் 5 பேர் சம்பாதிக்கிற போது 1 lakh 1,20,000 rupees அவங்களுக்கு வந்துடும். Total income of a family வந்துடும். அதனால் எல்லோரும் வசதியாக தான் இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் தம் ஏதோ ஒரு வீடு வச்சுருப்பாங்க. மலேசியாக்காரங்களுக்கு காடினா காரு, அது ஒரு பைத்தியம் இருக்குது. எல்லோரும் ஒரு கார் வாங்கிடுவாங்க டியூ போட்டு. Every one goes for job. அது சிறுக சேர்த்து பெருக வாழ்வதுங்கிற மாதிரி நிறைய பணம் கிடச்சிடும் ஒரு ஃபேமிலிக்கு. சிங்கப்பூர்லேயும் அப்படி தான். சிங்கப்பூரில் அந்த லிவான் கியூ வந்தபோது என்ன பண்ணார்னா எல்லாருக்கும் வேலைன்ட்டார். ஒரு 70-80 வயசு இருந்தால் கூட உனக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க. என்ன வேலை தெரியுமா? ரோடு ஓரத்தில் கவர்மெண்ட்டே ஒரு கடை போட்டு எல்லா பேப்பரையும் வச்சுருவாங்க. உன்னை சும்மா உட்கார வச்சுருவாங்க. ஸோ பிரதாப் வந்து அந்த பேப்பர் எடுத்துன்னு காசு போட்டு போயின்னு இருப்பார். நீ ஒன்றுமே செய்ய தேவையில்லை, ஆனால் உனக்கு ஒரு 1000 2000 வெள்ளி கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. டாய்லெட் வாசலங்களில் ஒரு டேபிள் சேர் போட்டு இந்த கிழவன் கிழவிங்களை உட்கார வச்சுருவாங்க. யார் உள்ளே போயிட்டு வரணுமோ அவங்க பெய்டு டாய்லெட் இல்லை, அதில் காசு போட்டு போவாங்க. இவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். இப்படி சிங்கப்பூரில் வேலை இல்லாதவங்களே கிடையாதுன்னு பண்ணது தான் சிங்கப்பூரினுடைய பொருளாதாரம் 7வது பொருளாதாரம் உலகத்தில் வந்ததுக்கான காரணம். But all said and done, Malaysia is a very very natural and very rich country with less population. அவங்கக்கிட்ட ஹை டென்சிட்டி ஃபியூயல் இருக்குது. உங்கள் ஊர் பெட்ரோலை விட ஹை டென்சிட்டி பாம் ஆயில் இருக்குது, அண்டு பிளான்டேஷன்ஸ் இருக்குது, அதனால் மினரல்ஸ் இருக்குது. அதனால் எந்த காலத்துலேயும் அவங்க ஏழையாக மாட்டாங்க. ப்ளஸ் மகத்தீர் இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தபோது எல்லா முஸ்லீம் கண்ட்ரிக்காரங்களும் முஸ்லீம் கண்ட்ரி மலேசியான்றதுனால இங்கே கொண்டு வந்து கொட்டோ கொட்டுன்னு பணத்தெல்லாம் கொட்டிட்டாங்க. அதனால் திடீர்னு மலேசியா ரொம்ப பெரிய பணக்கார நாடாயிட்டு 92ல் நான் போனபோது மலேசியா ஏர்போர்ட் வந்து நம்ம திருச்சி ஏர்போர்ட் மாதிரி இருந்தது சொபாங்கன்னு. நான் அப்புறம் போகிற இன்டர்நேஷ்னல், இன்றைக்கி நம்ம ஏர்போர்ட்லாம் ஒன்றுமே இல்லை. பேங்காக் ஏர்போர்ட்டு மலேசியா ஏர்போர்ட்லாம் அப்படி இருக்கும். ஏர் ஏஷியான்னு ஒன்று பட்ஜெட் ஏர்லைன் ஆரம்பித்து இன்றைக்கி உலகம் பூரா எல்லா இடத்துலையும் கலக்கிறான் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் உட்காந்துக்கிட்டு. And they are doing so well. அது காரணம் தி சைனீஸ் நல்லா உழைப்பாங்க. அங்கேயும் பார்ஷியாலிட்டிலாம் கொண்டாந்தாங்க. மலேசியாலையும் மலேசிய குடிமக்களுக்கு தனி, மற்றவங்களுக்கு தனின்னு. அவன் போடா நீ என்னடா எனக்கு பண்ணுறதுன்னு சைனீஸ் அவனுக்கு ஸ்கூல், அவனுக்கு காலேஜ், அவனுக்கு ஃபேக்ட்ரி திறந்துட்டான். So every country has its own low ebbs and high ebbs. But Malaysia is good with 20 crore population, with vast lands and islands and resources. It's a very prosperous country.